மதிஷா பதிரனா நூறு சதவீதம் உடல் தகுதியுடன் உள்ளார். இலங்கை கிரிக்கெட் வாரியம் அறிவிப்பு. சிஎஸ்கே அணிக்கு திரும்ப வர வாய்ப்பு இருக்கா? என்ன நிலவரம்? வாங்க பார்க்கலாம்.
இந்த ஆண்டு பதினேழாவது ஐபிஎல் சீசனில் லீக் சுற்றில் கடைசி சில போட்டிகள் மட்டுமே இருப்பதால் பிளே ஆப் சுற்றுக்கான வாய்ப்பில் கடுமையான போட்டி நிலவுகிறது. இந்த நிலையில் சிஎஸ்கே அணியின் மதிஷா பதிரனா மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு திரும்புவாரா என்பது குறித்து எதிர்பார்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இருபது ஓவர் உலகக்கோப்பை விசா பெறுவதற்காக சொந்த நாட்டிற்கு பதிரனா திரும்பியிருந்தார். பிறகு அவர் தரம் சலாவில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டிக்கு விளையாடுவதற்கு வந்துவிட்டார். ஆனாலும் அவருக்கு தொடைப்பகுதியில் ஏற்பட்ட காயத்தால் மீண்டும் நாடு திரும்பிவிட்டார். இந்த நிலையில் இலங்கை கிரிக்கெட் வாரியம் இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் விளையாடுவதற்கு அவர் முழு உடல் தகுதியை எட்டிவிட்டதாக அறிவிப்பு செய்திருக்கிறது. எனவே அவர் உடல் தகுதியை எட்டிவிட்டதால் மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு வந்து விளையாடுவாரா என்கின்ற எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கிறது. ஆனால் இதில் உண்மை நிலவரம் என்னவென்றால், இலங்கை கிரிக்கெட் அணி இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்பதற்காக முன்கூட்டியே நேற்று அமெரிக்காவிற்கு புறப்பட்டு சென்றுவிட்டது. இந்த அணியினருடன் பதிரனாவும் சென்றுவிட்டார். எனவே இதன் காரணமாக அவர் எஞ்சி இருக்கும் ஐபிஎல் தொடருக்கு சிஎஸ்கே அணிக்கு திரும்ப மாட்டார் என்பது உறுதி. இந்த நிலையில் சிஎஸ்கே அணி லீக் சுற்றில் தங்களுடைய கடைசி போட்டியில் மே பதினெட்டாம் தேதி பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி அணிக்கு எதிராக விளையாட இருக்கிறது. தொன்னூற்றொன்பது சதவீதம் இந்த போட்டியில் வென்றால் மட்டுமே பிளே ஆப் சுற்றுக்கு அந்த அணி முன்னேற முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.